வணக்கம். நம்ம இந்த காணொலியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழ்நாட்டோட இருண்ட காலம் அப்படின்னு தான் சொல்லணும். dhanushkodi அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகரமே அழிஞ்சு போச்சு. இந்த விஷயத்தை பத்தி தான் நம்ம இந்த காணொலியில பேச வந்திருக்கோம். என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப அழகான ஒரு நகரமா dhanushkodi இருந்துட்டு இருக்கு. அங்க தபால் நிலையம், ரயில் நிலையம், பள்ளிக்கூடங்கள் அப்படின்னு சொல்லி எப்பயும் இருக்கிற மாதிரி நார்மலா தான் இருந்துகிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே ரொம்ப சாதாரணமா வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அவங்களோட அன்றாட பணிகளை பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற இவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நடக்க போற கோர சம்பவம் என்பது ஞாபகம் இல்லவே இல்லை. அப்படி ஒண்ணு வரும் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் எதிர்பார்த்தது கூட கிடையாது. ஆனா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி காலையில அந்த ஊர்ல இருக்கக்கூடிய முக்காவாசி மக்கள் இறந்து கிடந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய நிறைய பொருள்கள் சேதம் அடைஞ்சது அப்படிங்கிறதா ஒரு உண்மையான விஷயம். இந்த இதை கேட்கிறப்ப நமக்கு என்ன தோணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிட்டிசன் படம் தான் ஞாபகத்துக்கு வருது. எப்படி ஆறுநூத்தி தொண்ணூறு பேர் இருக்கக்கூடிய ஒரு கிராமமே அழிஞ்சு போச்சு, இந்திய வரைபடத்துல இருந்து காணாம போச்சோ, அதே மாதிரிதான் இந்த dhanushkodi அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊரும் காணாம போயிருக்குன்றதா ஒரு உண்மையான விஷயம். எந்த அளவுக்கு பயங்கரமான கொடூரம் நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு அன்றாட வேலையில மக்கள் எல்லாமே ஈடுபட்டுட்டு நான் இரவு நல்லா தூங்கிட்டு இருக்க அந்த சமயத்துல வங்கக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு பகுதி ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நானூத்தி எண்பது கிலோமீட்டர் வேகத்துல வீசக்கூடிய ஒரு புயல் ஐநூறு கிலோமீட்டர் வேகத்துல அது உருமாறி என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, dhanushkodi ய அந்த கரையை கடக்கிற அந்த சமயத்துல கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடுல அந்த புயல் இருந்திருக்கு. இருநூத்தி எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடுல காத்து அடிச்சா என்ன ஆகும் அப்படிங்கறது நீங்களே யோசிச்சு பாத்துங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த dhanushkodi அப்படிங்கிறது மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்டது, ஒரு பக்கம் சின்ன ஒரு வழிதான் இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட மேக்சிமம் நாலு பக்கம் தண்ணீரால் சூழப்பட்ட ஒரு பகுதி. இந்த பகுதியிலிருந்து நாலு பக்கமும் சேர்ந்து புயல் அடிச்சுச்சுன்னா என்ன நடக்கும்? அங்க இருக்கக்கூடிய கடல் அப்படியே போய் அந்த அந்த ஊர் அப்படியே தாக்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒட்டுமொத்தமா புயல் அடிச்சு அங்க இருக்கக்கூடிய தொடர் வண்டிய தூக்கி வீசுற அளவுக்கு அங்க புயல் அடிச்சிருக்கு. அந்த தூக்கி வீசின அந்த ட்ரெயினும் வந்து அப்படியே கடலுக்குள்ள போயிருச்சு. கிட்டத்தட்ட அதுல இருக்கக்கூடிய பயணிகள் எல்லாம் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை கேள்விப்படுறதுல இருந்து இது எப்படா நம்புறது அப்படிங்கிற மாதிரி தோணுது. அது எப்படா புயல் அடிச்சு ஒரு ட்ரெயினே தூக்கிட்டு போய் அப்படியே கடலுக்குள்ள போட்டுருச்சா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எல்லாம் வருது. ஆனா செய்திகள்ல படிக்கிறப்ப இதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அந்த ட்ரெயினை தூக்கி வீசுற அளவுக்கு காத்தடிச்சிருக்கு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய தேவாலயங்கள், கோயில்கள், பள்ளிக்கூடங்கள் இப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இடிஞ்சு விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட நைட்டு ஃபுல்லா அடைமழையா இருந்திருக்கு, புயல் காத்தா இருந்திருக்கு. இதனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா dhanushkodi யில இருக்கக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் இறந்து போயிருக்காங்க ஒரே நைட்டுல அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அரசாங்கம், இது வந்து வாழ தகுதியற்ற ஒரு பகுதி, தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லி அறிவிச்சிடுறாங்க. இருபது ஆண்டுகளுக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுக்கு அப்புறம் இருபது ஆண்டுகளுக்கு அந்த பகுதி வந்து ஆள் நடமாட்டமே இல்லாத பகுதியாக தான் இருந்திருக்கு. அங்க வந்து பாதுகாப்புத்துறை கண்காணிக்கும் ஒரு பகுதியாவே இருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இருபது ஆண்டுகளாகவே அந்த இடத்துல எந்த விதமான ஒரு போக்குவரத்தும் சரி, ஆள் நடமாட்டம் எதுவுமே கிடையாம அமைதியா இருந்திருக்கு. சேதமடைஞ்ச தேவாலயங்கள், பள்ளிக்கூடங்கள் எல்லாமே அப்படி அப்படியே அந்த இடத்துல சேதமடைஞ்ச மாதிரியே இருந்திருக்குங்கிறதான் உண்மை. எனக்கு என்னமோ இந்த கதையை மையமா வச்சுதான் சிட்டிசன் படம் எடுத்திருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரிதான் தோணுது. அங்க என்ன பண்றாங்க, அவங்களும் அதே மாதிரி ஒரு தீவுக்குள்ளதான் வாழ்ந்துட்டு இருப்பாங்கல்ல. அப்ப இந்த கதையை கேட்கிறப்ப அந்த படம் தான் நமக்கு ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லலாம். அப்ப இருபது ஆண்டுகள் கழித்து என்ன பண்றாங்க, அகதிகள் வருகை, பாதா பாதுகாப்புத்துறை கண்காணிப்பு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா ஆள் நடமாட்டம் இருக்கிற ஒரு பகுதியா dhanushkodi அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடல் அலை கடல் உள்வா உள்ள வந்ததுனால கிட்டத்தட்ட நிறைய பகுதிகள் அரிக்கப்பட்டும் புயல்ல சேதமடைஞ்சும் ஒட்டுமொத்தமாவே அழிஞ்சதுதான் உண்மை. ஒரு கோர சம்பவம் தான் அன்னைக்கு நைட் நடந்திருக்கு. எங்க பார்த்தாலும் மரண ஓலங்கள் தான் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. இந்த மாதிரியான செய்தியை படிக்கிறப்ப நமக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு, என்னடா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு சம்பவம் தான் dhanushkodi யில நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் dhanushkodi யை வந்து அபாயகரமான பகுதி அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்கிறதான் ஒரு உண்மை. அதுக்கப்புறம் இப்ப வந்து பாத்தீங்கன்னா dhanushkodi க்கு வந்து நிறைய ரோடெல்லாம் போட்டு இங்க வந்து நிறைய விதமான சுற்றுலா பயணிகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனாலுமே அந்த தேவாலயங்கள், இடிஞ்ச தேவாலயங்கள்லாம் அங்கங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் சொல்லப்படுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பற்றி கேட்டீங்கன்னா, பொதுவாகவே பூர்வகுடி மக்கள் இருக்காங்க இல்லையா, ஒரு ஊர்ல இருக்காங்க, ஒரு கிராமத்துல இருக்காங்கன்னா அந்த கிராமத்திலேயே வாழ்ந்து வந்தா நம்ம வயசான தாத்தா பாட்டிலாம் என்ன பண்ணுவாங்க, அந்த ஊரை விட்டு எப்படி வெளியில வர்றது அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. நான் இங்கதான் செத்தாலும் இங்கதான், வாழ்ந்தாலும் இங்கதான், செத்தாலும் இங்கதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி பூர்வகுடி மக்கள் வந்து இன்னும் dhanushkodi யில நாங்க இங்க இருந்து இதுதான் எங்க இடம், இந்த இடத்த விட்டு நாங்க எங்கேயுமே வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த dhanushkodi யிலேயே அவங்க இருக்கிறதா சொல்லப்படுது அப்படின்னே சொல்லலாம். அங்கிருந்து வேற இடம் கொடுக்கறதாகவும் சொல்ல சொன்னாலும் கூட இவங்க என்ன பண்றாங்க, இல்ல நாங்க இங்கே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க திரும்பி வந்து அந்த dhanushkodi யை வாழ்றதாகவும் சொல்லப்படுது. புயல் நடந்த அன்னைக்கு அடுத்த நாள் வந்து வெளியேற்றப்பட்டவங்களும் திருப்பி அந்த இடத்துக்கு போனதாகவும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது எல்லாமே மேட்ச் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்டிசன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த படத்துல வர்ற அந்த சம்பவங்கள்லாம் ஞாபகம் வருது. அஜித் கூட அதுல சொல்லுவார், என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப்பிரமணி கேரக்டர்ல வருவார். ஆத்து தண்ணி ஆ சாரி ஆத்து மீன் வந்து கடல்ல நீந்தாது, கடல் மீன் வந்து ஆத்துல இருக்காது. ஒரு அறிவு உள்ள இருக்க மீனுக்கே இந்த இந்த நிலைமைன்னா நம்மளாம் மனுஷங்க இடம் மாதிரி இருந்தா எப்படி உயிர் வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்பார்ல. அந்த மாதிரி தான் அந்த மக்கள் வந்து ஒரு சிலர் நினைச்சுக்கிட்டு மறுபடியும் போய் அங்க தங்கி இருக்கதா செய்திகள் வெளியாயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த dhanushkodi அழிவை பத்தின உங்க கருத்து என்ன? இதை கேட்கிறப்ப உங்களுக்கு என்ன மாதிரியான மனநிலை வருது? அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.